அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா قالت قال رسول الله صلى الله عليه وسلم ما أنعم الله على عبد نعمة فعلم أنها من عند الله إلا كتب الله له شكرها قبل أن يحمده عليها إلى آخره. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் இந்த மனிதனுக்கு வழங்கிய அருட்கொடைகள் ஏராளம் ஏராளம், அது எண்ணில் அடங்காதவை. அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகளை அனுபவிக்கும் நாம் அதற்கு என்ன பகரம் செய்ய வேண்டும் என்பதை மேற்காணக்கூடிய அந்த ஹதீஸின் மூலமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி காட்டி, ஒரு மனிதன் அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அந்த நிஅமத்தை நினைத்து பார்த்தாலே அல்லாஹ் அதை சுக்குராக, நன்றியாக அதை ஏற்றுக்கொள்கின்றான் என்பதை பற்றியும் தெளிவான ஒரு விஷயத்தை நமக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுவது மட்டுமல்லாமல், ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நினைத்து வாழ்ந்தால் அந்த மனிதனுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க பெறும், என்னென்ன பாக்கியங்களை அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்திற்கு வழங்கி இருக்கிறான் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, மா அன்அமல்லாஹு அலா அப்தின் நிஅமத்தன், அல்லாஹ் ஒரு அடியானுக்கு ஒரு நிஅமத்தை வழங்கி இருந்து, ஃபஅலிம அன்னஹா மின் இந்தில்லா, அது அல்லாஹுவின் அருட்கொடை என்று அந்த அடியான் அறிந்து விட்டால், இல்லா கதபல்லாஹு லஹு ஷுக்ரஹா கப்ல அன் யஹ்மதஹு அலைஹா, அந்த அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அந்த நிஅமத்தை அந்த மனிதன் அறிந்து அல்லாஹுவை புகழ்வதற்கு முன்னால் அதையே தனக்கான நன்றியாக அல்லாஹ் எழுதிவிடுகின்றான். பாருங்கள் அன்பானவர்களை, எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் மிக்கது.
நமக்கு அல்லாஹு தாலா ஒரு அருட்கொடை வழங்கியிருக்கிறான் அப்படிங்கிறத நினைச்சு பார்த்தாலே, அந்த நினைத்து பார்த்து அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான் அப்படிங்கிறத நினைத்து பார்த்து அல்லாஹுவை புகழ்வதற்கு முன்னால் அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த நினைத்து பார்த்ததையே தனக்கான நன்றியாக அல்லாஹு தாலா எழுதி விடுகின்றானே. ஆனால் அல்லாஹ் அளப்பெரும் கிருபைகளை எவ்வாறெல்லாம் இந்த மனித சமுதாயத்திற்கு வழங்குகின்றான் என்பதை ஒரு கணம் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே. அது மட்டுமல்லாது மற்றொரு விஷயத்தை இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, வமா அஸ்னப அப்துன் ஜம்பன், அதாவது ஒரு பாவத்தை ஒரு அடியான் செய்து ஃபனதிம அலைஹி, அதற்கு மன்னிப்பு கேட்பதற்கு முன்னால் அவன் வருத்தப்பட்டால், அந்த பாவத்தை நினைச்சு நாம இப்படி ஒரு பாவத்தை செஞ்சிட்டோமே, அல்லாஹுக்கு புறம்பான ஒரு காரியத்தை செஞ்சிட்டோமே என்பதாக அந்த மனிதன் வேதனைப்பட்டால், வருத்தப்பட்டால், இல்லா கதபல்லாஹு லஹு மக்ஃபிரத்தன் கப்ல அன் யஸ்தக்ஃபிரஹு, அந்த மனிதன் மன்னிப்பு கேட்பதற்கு முன்னால் அதையே தௌபாவாக அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டு அதற்கு நற்கூலியை எழுதுகின்றான், மன்னிப்பை எழுதிவிடுகின்றானே. ஆனால் அது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். நாம் ஒரு தவறு செஞ்சுட்டு, நாம் இப்படி ஒரு தவறு செஞ்சிட்டோமே நினைத்ததை கூட அல்லாஹு தாலா நன்மையாக எழுதுகின்றானேயானால், மன்னிப்பாக எழுதிவிடுகின்றானேயானால் அது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் அளப்பெரும் அருளை நமக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். அடுத்தது மூணாவது ஒரு விஷயத்தை சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒமஷ்தரா அப்துன் சௌபன் பிதீனாரின் அவ் நிஸ்ஃபி தீனாரின், ஒரு அடியான் ஒரு தீனாருக்கோ அல்லது அரை தீனாருக்கோ ஒரு ஆடையை என்ன செய்யறான், வாங்குறான். வாங்கி ஃபலபிச, அந்த ஆடையை என்ன செய்யறான், அவன் அணிகின்றான். ஃபஹமிதல்லாஹு அலைஹி, அல்ஹம்துலில்லா என்று கூறி அந்த ஆடையை அவன் உடுத்தினால், அல்லாஹுவை புகழ்ந்து அந்த ஆடையை உடுத்தினால், இல்லாலம் எபுலகு ருக்பத்தைஹி ஹத்தா யக்ஃபிரல்லாஹு லஹு, அவனின் அந்த ஆடை முட்டுக்காலை அடையும் முன்பு, முட்டுக்காலை அடையும் முன்னர் அல்லாஹ் அவனின் பாவத்தை மன்னிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் ஹாக்கிம் என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் அறிவிக்கிறாங்க. அன்பானவர்களே, அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய ஒரு அளப்பெரும் கிருபைகளை இந்த சமுதாயத்திற்கு வழங்குறான் அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். ஒரு நியமத்தை நினைச்சு பார்த்தா அதை சுக்குராக எடுத்துக்கொள்றான். அதே போன்று ஒரு அடியான் ஒரு பாவத்தை செஞ்சு வருத்தப்பட்டுட்டா அதே ஒரு தௌபாவாக அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கின்றான். ஒரு மனிதன் ஒரு புத்தாடையை வாங்கி அதை உடுத்துகின்ற பொழுது அல்ஹம்துலில்லா என்று அல்லாஹை புகழ்ந்தா அந்த மனிதனை எப்படியெல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறான் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். உலகத்துல நாம எவ்வளவோ தவறுகளை செய்யறோம் அன்பானவர்களே. ஆனா அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறான்? அளப்பெரும் நியாமத்துகளை நிரப்பமான முறையில் நமக்கு கொடுக்கிறான் அப்படிங்கிறத நினைச்சு பார்த்து அல்லாஹுவை வணங்க வேண்டும். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் அன்பானவர்களே. அது மட்டுமல்லாது உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. இரண்டு கை இரண்டு கால்கள் இழந்த பார்வையற்ற ஒரு மனிதர் நடு ரோட்ல என்ன செய்யறாரு? படுத்திருக்கிறாரு. அப்படி படுத்திருக்கக்கூடிய அந்த மனிதரை கண்ட சஹாபாக்கள் எல்லாம் இப்படி ஒரு விஷயத்தை சொன்னாங்களாம். இப்படி ஒரு மனிதரா, அல்லாஹ் இவருக்கு எந்த நியமத்தையும் கொடுக்கவில்லையே என்று ஆதங்கப்பட்டாங்களாம். அந்த சஹாபாக்கெல்லாம் பட்டு என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னாங்களாம். அப்போது ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னாங்க ஒரு வார்த்தை, இவரிடம் அல்லாஹ்வுடைய எந்த நியமத்தும் இல்லை என்றா நீங்க சொல்றீங்க, அவரிடத்துல என்ன அருள்கொடை இல்லை, நீங்க என்னத்தை பார்த்தீங்க? அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு நியமத்து ஒன்று அவர்கிட்ட வச்சிருக்கிறான், அது தெரியுமா? மிகப்பெரிய ஒரு நியமத்து அவர்கிட்ட இருக்குது. அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் அவரின் உடம்பிலிருந்து சிறுநீரை வெளியேற்றுகின்றானே, அது மிகப்பெரிய ஒரு நியமத்தாக உங்களுக்கு தெரியலையா? அல்லாஹு தாலா அந்த அசுத்தத்தை உள்ள வச்சிருந்தா அந்த மனிதனுடைய நிலைமை என்ன? அந்த அசுத்தத்தை வெளியாக்குகின்றானே, அதுக்கே நாம என்ன செய்யணும்? அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும் இல்லையா? நீங்க அதை நினைச்சு பார்க்கலையா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க ஹசரத் உமர் இப்னு அல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்ன அந்த விஷயத்தை நாம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இப்படி மனிதனுக்கு நாம எவ்வளவுதான் பாவம் செஞ்சாலும் கூட அல்லாஹ் மன்னிச்சு என்ன செய்யறான், நமக்கு மகத்தான நற்கூலியையும் அருட்கொடைகளையும் அதே போன்று அல்லாஹ் என்ன செய்யறான், நிரப்பமான முறையில நமக்கு தருகிறான். ஆனா நாம தான் என்ன செய்யறோம், நன்றி கெட்டவர்களாக இந்த உலகத்துல எத்தனையோ விதமான பாவங்களையும் மாறுபாடான செயல்களையும் நாம என்ன செய்யறோம், அன்றாட நாம செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனா அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். மனிதன் வந்து என்ன செய்யறது இல்ல, ஒரு சின்ன தவறு ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு மத்தியில் நடந்தாலும் கூட அதை பெருசுபடுத்தி பேசக்கூடிய, காலமெல்லாம் சண்டையிட்டு கொள்ளக்கூடிய ஒரு நிலைகளையெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் அல்லாஹ் என்ன செய்யறான், நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளையும் மன்னித்து நமக்கு அளப்பெரும் கிருபைகளையும் அருட்கொடைகளையும் நிரப்பமான முறையில் கொடுத்து கொண்டிருக்கின்றான். அத்தகைய அல்லாஹுவை அனுதினமும் வணங்கி வழிபட்டு அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய, அல்லாஹனுடைய அருட்கொடைகளை நினைத்து பார்த்து வாழக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.